அட்டி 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 கிளிங்கடாத்தா. என்னைக்கு இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் மான ரோசம் சூடு சொரணை எல்லாம் பொத்துக்கிட்டு வருது நண்பர்களே. நாத்தாக்க எதிர்ப்பு, போலீசார் குவிப்பு, படம் ஓடாது, நிர்வாகம் அறிவிப்பு, அவ்வளோதான் முடிஞ்சு. நாத்தாக்க எதிர்ப்பு, போலீசார் குவிப்பு, படம் ஓடாது, நிர்வாகம் அறிவிப்பு, அவ்வளோதான் முடிஞ்சு.
நம்மளை விட எவனா ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள?
நம்ம சங்கத்து உறுப்பினராக தான்டா இருக்கோம்.
அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம் மாப்பிள்ள.
டெஃபினெட்லி.
Thank you.
என்ன பிரச்சனைனே தெரிலங்க. நம்ம விடுதலை புலிகளையும் ஈழ சொந்தங்களையும் கண்டா தெலுங்குக்காரனும் ஆந்திராக்காரனும் கர்நாடகாரனும் இவனுக்கெல்லாம் வயிறு எரியுது. எதுக்குன்னு தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. செஞ்சு விட்டீங்க பாங்க. கிளி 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 கிளி. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் ஈழத்துக்கும் எவனாவது குறுக்கால வந்தா ஒரே வெட்டு, எப்படி
போட்டு ஒரே வெட்டு, ஒரே வெட்டு.
நாம் தமிழர்டா. விஜய் தேவரகொண்டாவை யாரும் எதிர்க்காதீங்க, அவங்க சொந்த கருத்தை யாரும் பயிராதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் தேவரகொண்டாவுக்கு ஆதரவு பெருகுதான். சினத்தந்தியெல்லாம் தயவு செய்து பிள்ளைகள கக்கா இருந்துச்சுன்னா தொடச்சி போடுறதுக்கு வச்சுக்கிடுங்க.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி
எந்த சாதியை வம்பு தும்புக்கும் போகாத சாதி எங்க தெற்கத்திய நாடார்கள் மட்டுமே. ஏன்னா எங்களை நாங்கள்
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
நீங்க நம்பலனாலும் அதான் நெசம்.
அதான் நெசம்.
எங்க அண்ணன் எப்படியாவது போராடுதாரு. அவருடைய கருத்தை பாரு, அவர் என்ன உட அணிஞ்சிருக்காரு, என்ன ஷூ போட்டிருக்காருங்கிறத பார்க்காரு. ஒரு போராட்டம் எதுக்காக, அந்த போராட்டத்தோட நோக்கம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் போஸ்ட் பண்ணாம்னா அவன் அறிவாளி, புத்திசாலி. ஆனால் அந்த போராட்டத்தில் அவன் என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், ஒரு ஜட்டி போட்டிருக்கான், என்ன பேண்ட்டு போட்டிருக்கான், இதோட விலை என்ன, இதெல்லாம் தேடதான் பாருங்க. அவன் கேடுகட்ட உடன்பிறப்புங்கிறேன் ஊப்பி, இரநூறுவா ஊப்பின்னு சொல்லுவாங்களா, அது இவனுங்க தான். தமிழ் தேசியம் பேசுவன் புள்ளா மாட்டு வண்டியில் டவுசரை போட்டுட்டு அங்கேக்குள்ளா போட்டுட்டு சுற்றணும்னு நினைக்கானுவ. இவனுங்க மட்டும் ஃபார்ச்சுனர் காரில் லண்டன், மலேசியா, அமெரிக்கான்னு ட்ரிப் அடிச்சுட்டு வரணும். எங்களை பார்த்தா என்ன ஈனாவான மாதிரி தெரியாதா? முட்டா பெருவிழா, திராவிட கட்சிக்காரன்களா, திருவோடு ஏந்தி தெருவோடு போக வேண்டிய நாள் ரொம்ப நெருங்கி நெருங்கிட்டு அவங்களுக்கு. இப்போ எப்படி எங்கள் அண்ணன் உங்களுக்கு ஃபேண்ட் சட்டை போட்டு சுற்றுறது எரியுதோ, அதே மாதிரி நாளைக்கு உங்களை கோமணத்தோட ரோட்டில் ஓட விடுவதே தான் நாம் தமிழர் கட்சியோட முதன்மை நோக்கம். சாராயம் வந்து நனையாமல் இருக்கிறதுக்கு, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு, காவல் அதிகாரிகளை வெளியில் பாதுகாப்பு வைக்கிறதே திராவிட மாடல் அரசு தான். நெல் மூட்டையோட மழையில நனைய வச்சுக்கிட்டு இருக்குது. நெஞ்சில நெஞ்சில அடித்து அழுதுகிட்டு இருக்கோம். ஐயா என் வயிறு எரியுதியா, வயிறு எரியுதியா. கிங்டம் படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகள் பாதுகாப்பு வழங்க கோரி எஸ்எஸ்ஐ புரொடக்ஷன் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. வந்தவங்களாம் வாலாட்டிட்டு போகிறான்.
தமிழ்ல ஏன்டா அர்ச்சனை செய்யப்படும் வைக்க? இங்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்யப்படும், இங்கு இந்தியில் அர்ச்சனை செய்யப்படும், இங்கு மராத்தியில் அர்ச்சனை செய்யப்படும் வையி, அது சரி. தமிழ்ல அர்ச்சனை இயல்பா நடக்கணும், தமிழ்ல பூஜை இயல்பா நடக்கணும். இதுக்கு எதுக்கு சாப்பிடணும் சார்? நீங்க சோறு சாப்பிடுவீங்கிறது இயல்பு. வேற ஏதோ ஒன்று சாப்பிடு, டைனோசர் கறி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஆனா இவர் சோறு சாப்பிடுவார் அப்படின்னு உங்களுக்கு செஸ்ல வந்து ஒரு இது போட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் நம்ம கோயில்ல போய் அந்த
தமிழ்ல கோயிலில் அர்ச்சனை நடத்தப்படும் அப்படின்ட்டு எவனாவது போட வைப்பானா? தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்ல கோயிலில் அர்ச்சனை நடக்கணும்னா கேவலம் நமக்கு தான்.
வேற ஹிந்தியில் சம்ஸ்கிருதத்தில் அர்ச்சனை நடக்க அர்ச்சனை பண்ணி தரப்படும்னு போர்டு வச்சா பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டிலே தமிழை ரெண்டாம் மொழியில வச்சு ரெண்டாம் மொழியா வச்சு நடத்திட்டு இருக்கானுங்கிறத பார்த்துக்கிடுங்க. செஞ்சு விட்டானுங்க. ஹேட்ஸ் ஆஃப் கோபி சுதாகரனே.
இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் தனி கட்சி தொடங்குறதோ அல்ல அந்த கட்சியை நிலைநிறுத்துகிறதோ ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் அமைப்பாக மாற்றுவதோ அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய பொருளாதார பின்னிணைவோ ஒரு பெரும் கூட்டமோ தேவை. ஆனால் இங்கே மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய அரவணைப்பு, ஆதரவு, அவங்க உரிமைக்காக நிற்கின்றா அப்படிங்கிற காரணத்திற்காக என் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் ஒரு கட்சியாக நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அதற்கான சூழல் தற்போதைக்கு இல்லை. அதனால் தனி கட்சி தொடங்குற எண்ணம்லாம் எனக்கு இல்லை.
அக்கா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். பழிக்கு பழி, மனைவியுடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டவரின் மனைவி திருமணம் செய்தார்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மச்சான், யாரா அவனுங்க, எங்க இருந்து தான் வந்திருக்கானுங்க? நான் இருக்கும் வரை நடக்காது, இதுதான் தலைவன். தமிழ் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பேச பிரபலங்களே தயங்கும் நிலையில் சொசைட்டி பாவங்கள் என்ற வீடியோவை வெளியிட்டு இணையத்தில் பலரின் பாராட்டுகளை பெற்று வருகின்றார் கோபி சுதாகர். உண்மை தானே சொல்கிறாரு. இப்போ இருக்க நடிகர்கள் சாதியை ஊக்குவிக்கிற மாதிரி தான் படத்தில் நடிப்பானுங்களே தவிர எவனும் சாதியை ஒழிக்கணும் அப்படிங்கிற கதைக்கு நடிக்க மாட்டாங்க. சமீப காலமாக தான் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் தமிழ் மண்ணில் வேரூன்றி ஆழமாக பரவிக்கிட்டு இருக்குங்கிற இந்த காலகட்டத்தில் தான் அண்ணன் சீமான் பேச்சை கேட்டுட்டு சாதிய அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிரான படங்கள் வெளியே வருது. ஆனால் சமூக வலைதளங்களில் இன்னைக்கு இவ்வளோ வெளிப்படையான ஒரு காணொலி வெளியிட்டதுக்கு கோபி சுதாகரனுக்கு ஹேட்ஸ் ஆஃப்.